அது மாத்திரமல்ல, இந்த ஜக்காத்தை நாங்கள் வழங்குகின்ற பொழுது ஆத்மீக ரீதியாக மாத்திரமல்ல, ஒழுக்க ரீதியான நல்ல பயன்பாடுகளும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஜக்காத் என்ற அந்த செயற்பாடு நல்ல ஒழுக்கத்தை எங்களுக்குள்ளாக வளர்க்கிறது. ஒரு அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் ஒழுக்கம் உள்ளவனாக நாங்கள் மாறுகிறோம். அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது நாங்கள் மாறுவோம். படைத்த ரப்புல் ஆலமீன் தனக்காக தந்திருக்கின்ற இந்த செல்வத்தை அவன் சொல்லுகிற பிரகாரம் நான் செலவழிக்க வேண்டும், அவன் சொல்லுகின்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது இங்கே அல்லாஹ்வுக்கு முன்னால் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் மாறுகிறோம். அது மிக முக்கியமான ஒரு பண்பாடு. அல்லாஹ்வோடு நாங்கள் பண்பாடாக நடக்க வேண்டிய ஒரு கடப்பாடு, தேவைப்பாடு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் இந்த ஜக்காத்தை கொடுப்பதற்கூடாக ஜக்காத் என்ற அந்த பண்பாட்டை நாங்கள் செயற்படுத்துவதற்கூடாக சமூகத்திலே நல்ல ஒழுக்கமுள்ள மனிதர்களை, கௌரவமான மனிதர்களை உருவாக்குவதற்கு நாங்கள் பங்களிக்கிறோம். அதாவது கௌரவமாக அவர்கள் தங்களுடைய மரியாதையை பாதுகாத்து கொண்டு வாழுவதற்கு ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் கௌரவமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் உருவாக்குவார்கள். நல்ல பண்பாடுள்ளவர்கள் அவர்கள் மாறுவார்கள். நல்ல கௌரவமான குடும்பங்கள் அங்கே உருவாகின்றன. நல்ல பிள்ளைகள் தோற்றுவிக்கப்படுகிறார்கள். இப்படியாக நல்ல பண்பாடுகள் அங்கே வளர்வதை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது நாங்கள் மனிதர்களை நேசிக்கிறோம், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை நேசிக்கிறோம், அதனூடாக நாங்கள் அவர்களை சந்தோஷப்படுத்துகிறோம். இப்படியான பல வகையான ஆத்மீக ரீதியான பண்பாடு ரீதியான பல மாற்றங்களுக்கு அது காரணமாக அமைவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை பற்றி சொல்கின்ற பொழுது அது பணக்காரர்களிடமிருந்து பெற்று ஏழை எளியவர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்ற ஒரு கடமையாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த கடப்பாடு பணக்காரர்களிடமிருந்து பெற்று ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அங்கே நாங்கள் பார்க்கிறோம், பணக்காரர்கள் அங்கே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், தாராளத்தன்மையோடு அவர்கள் செயற்படுகிறார்கள். அவர்களிடம் அதனை பெற்று ஏழையருக்கு எளியவர்களுக்கு வழங்க முடியும் என்ற நம்பிக்கை அதனூடாக உருவாகிறது. சமூகத்தில் இருக்கின்றவர்கள் இப்படியாக நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள். இப்படியான நல்ல பண்பாடுகள், நல்ல உணர்வுகள், நல்ல நல்ல மாற்றங்களுக்கு இந்த ஜகாத் என்ற வணக்க வழிபாடு காரணமாக அமைந்திருப்பதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த ஜகாத்து கூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற மிக பிரதானமான இலக்காகிய ஆன்மீக ரீதியான விருத்தி என்பது மிக முக்கியமானது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனூடாக அல்லாஹு தாலாவை நெருங்குகிறோம், அல்லாஹுக்கு நன்றி பாராட்டுகிறோம். நாளை மறுமை நாள் மிக பெரும் வெற்றிகளுக்கு காரணமாக அமைகிறது. அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம். அல்லாஹ்விடத்தில் ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். பெரும் பெரும் நன்மைகளுக்கு காரணமாக அமைகிறோம். இறை தொடர்பு, இறை நெருக்கம் அங்கே உருவாகிறது. இப்படியாக ஆத்மீக ரீதியாக தங்களை வலுவூட்டுவதற்கு, படைத்த ரப்புல் ஆலமீனை நாங்கள் நினைவுபடுத்துவதற்கு, தங்களோடு வாழுகின்றவர்களோடு பண்பாடாக நடந்து கொள்வதற்கு என்று இப்படியாக இன்னொரு அன்ன பல விளைவுகளையும் இலக்குகளையும் இந்த ஜக்காத் கொண்டிருப்பதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த ஜக்காத் என்ற இந்த சிஸ்டம் எங்களது நல்ல ஆத்மீக முன்னேற்றத்துக்கு காரணமாக அமைகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம்.
வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.